கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் தரப்பால் இஸ்ரேலை தாக்குறாங்க. அதாவது இதுவரைக்குமே உள்ள அந்த பிரச்சனைக்கு முதலாவது அத்திவாரம் ஹமாஸ் தரப்பால் அமைக்கிறாங்க. அன்று தொடங்கிய அந்த பிரச்சனை இதுவரைக்கும் தாறுமாறாக பெய்த்து கொண்டிருக்கின்றது. அதாவது நாளைய தினம் ஏழாம் திகதி அந்த பிரச்சனை ஆரம்பித்து நாளைய தினம் ஒரு வருடம் பூர்த்தியாகிறது. நாளைய தினம் ஒரு வருடம் பூர்த்தியாகின்ற இந்த ஒரு நேரத்தில் நாளைய தினம் என்ன நடக்கும், ஏது நடக்கும்னு ஒரு பயமும் ஒரு எதிர்பார்ப்பும் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இருக்க இருக்கின்றது. உண்மையிலேயே இன்றைய தினம் இஸ்ரேல் தரப்பால் இர இஸ்ரேலின் இராணுவம் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் ஒரு புதிய அலை தாக்குதல்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறாங்க. இதனால் பாரிய வெடிப்பும் ஏற்பட்டன. லெபனான் தலைநகரை சுற்றி தீப்பிழம்புகள் தீப்பிழம்புகள் வந்து வானத்தை நோக்கி அப்படியே சென்று கொண்டிருக்கின்றது. கடுமையான ஒரு தாக்குதல்னு சொல்ல வேண்டும். இந்த தாக்குதலில் இதுவரைக்கும் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி அந்த செய்தியில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே பல இடம்பெயர்ந்த அந்த மசூதி ஒன்றை தான் தாக்கியிருக்கிறாங்க. இந்த மசூதியை தாக்கியதுக்கான காரணம் என்ன என்று கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பல இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் அளித்து வந்ததாகவும் மசூதியை ஹமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு வளாகமாக பயன்படுத்துவதாக கூறி இஸ்ரேலிய போர் விமானங்கள் மசூதியை குண்டு வீசி தாக்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியோட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி கிடைச்சிருக்கிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி, பிரான்ஸ் தலைவர் வந்து ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னாக்கா, இனிமேல் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் எது வரைக்கும் போகும்ன்றது தெரியலை. உண்மையிலேயே அவர் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாரு. இதுவரைக்கும் ஒரு ஆண்டு காலமாகிவிட்டது. அவர்களுக்கு ஆயுதம் வழங்கிய காரணத்தினால அவர்கள் தொடர்ச்சியாக ஹமாஸை தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இப்போது லெபனானையும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதனால் இவர்களுக்கு ஆயுதம் இனிமேல் வழங்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை பிரான்ஸ் தலைவர் வந்து முன் வச்சிருக்கிறார். இந்த மசூதியை தாக்கியிருக்கிறார்கள். இந்த மசூதியில் இதுவரைக்குமே இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பல பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. எந்த ஒரு செய்தி கிடைக்கப்பட்டது. இந்த செய்தியை உங்களுடன் த இப்போதைக்கு பகிர்ந்து கொண்டேன். இதுவரைக்குமே இந்த காசாவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது நாற்பத்தி ஓராயிரத்தி எட்டுநூற்றி இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பேர் காயமடைஞ்சிருக்காங்க இதுவரைக்குமே உள்ள இந்த தாக்குதல் என்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த செய்தி பிரிவுக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்தீங்கன்னு சொன்னாக்க மறக்காமல் இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகிற அனைத்து புதிய செய்திகளும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனூடாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.